முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியின் சொந்த மாவட்டமான சேலம் மக்களவை தொகுதி நிலவரம் குறித்து பார்ப்போம். தமிழ்நாட்டில் 39 மக்களவை தொகுதிகள் உள்ளன. இதில் சேலம் 15வது தொகுதியாகும். ஓமலூர், எடப்பாடி, சேலம் மேற்கு, சேலம் வடக்கு, சேலம் தெற்கு, வீரபாண்டி என 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியுள்ளது. இந்த தொகுதி 17 மக்களவை தேர்தல்களை சந்தித்துள்ளது. இங்கு விவசாயம், ஜவுளி உற்பத்தி உள்ளிட்ட தொழில்கள் பிரதானமாக செய்யப்படுகிறது. கொங்கு மண்டலத்தில் ஒரு பகுதியான சேலத்தில் அதிமுகவுக்கு செல்வாக்கு உள்ளது என்றாலும் கடந்த 2019 தேர்தலில் திமுக வேட்பாளர் SR Parthiban AIADMK வேட்பாளரான சரவணனை வீழ்த்தி 1,46,926 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். தற்போது எம்பியாக உள்ள பார்த்திபன் தொகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளை நிறைவேற்றியுள்ளார். சாலை, குடிநீர் வசதி போன்ற அடிப்படை வசதிகளையும் பட்டா சிட்டா தொடர்பான பிரச்சனைகளையும் தீர்த்து வைத்துள்ளார். ஜருகுமலை கிராம மக்களின் நீண்ட கால கோரிக்கையாக இருந்த செல்போன் டவர் அமைக்க ஏற்பாடு செய்துள்ளார். மேலும் வருடக்கணக்கில் மூடிக்கிடந்த சேலம் விமான நிலையத்தை மீண்டும் இயக்குவதற்கு பெரும் முயற்சி எடுத்து திறந்து வைத்துள்ளார். இயல்பாக மக்கள் எப்ப வேண்டுமானாலும் சந்திக்க இயலும். எனினும் உட்கட்சி பூசல் காரணமாக சில பகுதிகளுக்கு அவர் செல்வதில்லை என கூறப்படுகிறது. இந்த தொகுதியில் திமுக அதிமுக இடையே போட்டி என்றாலும் கடந்த காலங்களை பார்க்கையில் இங்கு காங்கிரஸ் கட்சி அதிக முறை வெற்றி பெற்றுள்ளது. 1952 முதல் நடைபெறும் தேர்தலில் தேசிய கட்சியான காங்கிரஸ் 7 முறை வெற்றி பெற்றுள்ளது. இந்த தொகுதியில் நீண்ட வெற்றி வரலாறு கொண்ட காங்கிரஸ் கட்சிக்கு திமுக மீண்டும் இங்கு வாய்ப்பு அளிக்குமா அல்லது திமுகவே போட்டியிடுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இது ஒரு புறம் இருக்க, எடப்பாடி பகுதியை மையமாக வைத்து சேலம் MP தொகுதி செல்வ கணபதியை நிறுத்தினால் மட்டுமே அதிமுகவுக்கு சவாலாக இருக்கும் என்று வாட்ஸ்அப் குரூப்பில் தகவல்கள் பரவி வருகின்றன. திமுக தலைமை எவ்வாறு முடிவெடுக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அதே நேரம் அதிமுக இழந்த தொகுதியை மீண்டும் கைப்பற்ற கடுமையான போட்டியை கொடுக்க வேண்டும். அதிமுக பொதுச் செயலாளரின் சொந்த தொகுதி என்பதால் வெற்றி பெற்று ஆக வேண்டும் என்று அதிமுக தீவிரமாக பணியாற்றி வருகிறது. பாஜக, நாதக உள்ளிட்ட கட்சிகள் என்ன திட்டம் வகுப்பார்கள் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.